இந்த பங்கு சந்தை அப்படிங்கிறதே ஒரு மாதிரியான லக் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லலாம். ஜாதகத்தில் அதுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு அதுக்கான யோகம் வந்து இருக்கணும். பங்கு சந்தை நமக்கு நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்கு ராகு பகவான் நமக்கு ரொம்பவுமே ஒரு துணையாக இருப்பார். ஸோ சுக்கிரன் ராகு காம்பினேஷன் அதுவும் ஆறாம் இடத்துல இருக்குது அவங்களுக்கு ஜாதகத்தில். அந்த ஆறாம் இடத்துல சுக்கிரனும் நல்ல இடத்துல இருக்கார், சுப பார்வையில் இருக்கார், ராகுவோட சேர்ந்து இருக்கார் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பங்கு சந்தை மட்டுமல்ல, மற்ற அவங்களுடைய பண விவகாரத்துலேயுமே இந்த சின்ன சின்ன ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறதோ இல்லை சீக்கிரமே மணி மேக்கிங் அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் அவங்களுக்கு வருமோ அந்த விஷயங்கள்லேயுமே உங்களுக்கு நல்லாவே வந்து பண வருவாய் வந்து ஈட்டலாம். ஸோ இந்த மாதிரி பங்கு சந்தையில் லாபங்களை அள்ளுவதற்கான ஒரு கிரகம் அப்படின்னா சுக்கிரன் ராகு தான். இன்று அக்டோபர் மாதம் பதினாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பனிரெண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் மாலை நாலு நாற்பது மணி வரையிலும் அஷ்டமி, அதற்கு மேல் நவமி. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று மணி வரையிலும் புனர்பூசம், அதற்கு மேல் பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை ஐந்து நாற்பத்தி மூன்று மணி வரையிலும் கேட்டை, அதற்கு பின்பு மூலம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன் வந்து கடகராசியில தன்னுடைய சொந்த வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சந்திரன் இன்று மேஷராசியில் அஸ்வினி பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய காரியங்கள் நிறைவேறும். இன்று சந்திக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்பங்கள் ஏற்படலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன ஆறுதலான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆசீர்வாதங்களை பெறக்கூடிய நாளாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், வேலை தேடுவது மற்றும் வேலையில் மாற்றங்கள், இதில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மனதிற்கு நல்ல ஒரு நிம்மதியை பார்க்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. mithuna rasi நேயர்கள், mithuna rasi நேயர்களுக்கு இன்று சந்திரன் இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம். ராசியில் குரு பகவானும் இரண்டாம் இடத்தில் சந்திரனும் இருப்பது குடும்ப வாழ்க்கை மன நிம்மதியை தரும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்புகள் உண்டு. இன்று mithuna rasi நேயர்களுக்கு பல நாளாக இருந்து வந்த மன போராட்டங்கள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் இன்றைய நாளில் நண்பர்கள் மூலமாக மாறும்.
கடகராசி நேயர்கள். கடகராசி நேயர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கடகராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சந்திரன் ராசியில் இருப்பதனால் சில மன க கஷ்டங்களும் மன சஞ்சலங்களும் வந்து போகலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் சந்திரன் இருப்பதனால் இவர்கள் இன்றைய நாளில் விநாயகர் ஆலய வழிபாடும் அரிசி தானமும் செய்யலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று மற்றவர்களிடத்தில் பேசும் பொழுது எச்சரிக்கை தேவை. பனிரெண்டாம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் விரய செலவுகள் காத்திருக்கிறது. குடும்பத்திலேயும் சில தேவையில்லாத பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் வந்து போகலாம். குடும்பத்தில் மன அமைதி மற்றும் ஒற்றுமைக்காக இன்று நவகிரக வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமை இன்று துர்க்கையை வழிபாடு செய்து மற்றும் எலுமிச்சம்பழ மாலை சாற்றி ராகு கால விளக்கு ஏற்ற சிம்மராசி நேயர்களுக்கு மன கஷ்டங்கள் தீரும். கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் சூரியனின் சஞ்சாரம் ஒரு சிலருக்கு கண் மற்றும் தலை சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து போகலாம். இன்று உங்களுக்கு மன நிம்மதிக்காக குலதெய்வ பிரார்த்தனை செய்வது சிறப்பு. செவ்வாய்க்கிழமையான இன்று காலையில் அஷ்டமி திதி இருப்பதனால் பைரவர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் செய்ய கன்னிராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் தீரும். துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மனப்போராட்டங்கள் சற்று இருந்து மறையும். காலை வேளையில் நண்பர்களின் வருகை அல்லது உறவினர்களின் வருகை மனப்போராட்டத்திற்கு காரணமாக அமையலாம். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மன நிம்மதியை கொடுப்பார். அஷ்டமி திதியான இன்றைய நாளில் காலை வேளையில் பைரவரினுடைய வழிபாடு இன்று மன அமைதியை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்கள். இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த மன சோர்வு மாறும். இன்று விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். பல நாட்களாக இருந்து வந்த மனபாரங்கள் குறையும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில பிரச்சனைகள் வந்து போகலாம். எதிலும் கவனமாக இருக்கவும் நல்லது. dhanusu rasi நேயர்கள். இன்று dhanusu ராசியில் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. எந்த ஒரு வேலையை எடுத்தாலும் இன்று விநாயகப் பெருமானை வணங்கி வேலையை தொடங்கலாம். முருகப்பெருமான் ஆலய வழிபாடு இன்று உங்களுக்கு சிறந்தது. குடும்பத்தில் இருந்து வந்த சௌக்கியங்களும் இன்றைய நாளில் உங்களுக்கு மாறும். இன்று மன அமைதியும் நிம்மதியையும் பார்க்கலாம். மகர ராசி நேயர்கள். இன்று மகர ராசி நேயர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த ஒரு குறைபாடு இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். குடும்பத்தில் சுப செலவுகள் காத்திருக்கிறது.
ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முன்னேற்றங்களை பார்க்கலாம். தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. கும்பராசி அன்பர்கள், ராசியில் ராகு பகவான், ஆறாம் இடத்தில் சந்திரன், இவர்களின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு மனக்குறைகளை தீர்க்கும். குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் மற்றும் சொத்து விவகாரங்கள், கையெழுத்து வாங்குவது மற்றும் வா வழக்கு விசாரணை இது போன்றவற்றிலும் இன்றைய நாளில் மாலை நேரத்தில் சில குடும்ப விவகாரங்களில் முக்கிய தீர்வுகளை எடுக்கலாம். இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான நாளாகவே அமையும். மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் இன்று உங்களுக்கு இருந்து வந்த பய உணர்வு நீங்கும். பிள்ளைகளால் பெருமைகள் உண்டு. என்று எதிர்பார்த்த கடனுதவி கைக்கு வந்து சேரும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.